ஃபினாலேயோட அப்டேட் 2 பார்த்துடலாம். இதில் என்னென்னா, ஜாக்லினோட ஏவி ப்ளே பண்ணிட்டாங்க. ஜாக்லினோட ஏவி ப்ளே பண்ணதுக்கப்புறமா இவங்க வந்து கேட்குறாங்க, விஜய் சேதுபதி சார் ஜாக்லின் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஆனந்தி கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, இந்த மாதிரி என்னால் ஃபாஸ்ட்டாக ஓட முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஓடி இருக்கீங்க, நிஜமாக கிரேட். முத்து கூட சொல்லியிருப்பாரு, நீ உன்னோட பயத்தை ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உண்மையிலே அது ரொம்ப கரெக்டு. நான் கராத்தே கிட் அப்படிங்கிறாரு. கராத்தே கிட்னு ஏதோ மூவி இருக்கா என்னன்னு தெரில. அதில் ஏதோ கடைசியில் யாருக்கோ ஃபைனல்ஸ் விளையாட முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட பயத்தை ஜெயிச்சனால நீங்கள் எங்கேயோ ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சார் ஜாக்லினை புகழ்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மிடில் பெஞ்செலாம் கிடையாது, நீங்கள் மிடில் பெஞ்செல்லாம் க்ராஸ் பண்ணி எங்கேயோ வந்துட்டீங்க. நான் சொல்கிறதோட உண்மை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் ரொம்ப ஆழமாக பேசுகிற ஆள் தான். ஸோ உங்களுக்கும் நான் பேசுகிற பேச்சில் உள்ள ஆழத்தை புரிய தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிஜமாலே நீங்கள் ஃபென்டாஸ்டிக், சூப்பர்ப், எனக்கு I respect you அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு முத்து ரயன்லாம் ஓடும்போது கூட அவங்களோட ஸ்பீடு தெரிஞ்சுது, நீங்கள்லாம் ஓடும்போது ஸ்பீட் தெரியல, பட் ஸ்டில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி புகழ்கிறாரு. அதுக்கு ஜாக்லின் சொல்கிறாங்க, ரொம்ப thanks sir, நான் வந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டியாவது நீங்கள் என்னை பாராட்டிட மாட்டீங்களான்னு நிறைய நாள் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி உங்கள் வாயாலேயே நீங்கள் பாராட்டும் போது அதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சார், எனக்கு இவ்வளோ நாள் ஓட்டு போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எனக்காக இவ்வளோ பண்ணுறீங்களே, நான் உங்களுக்காக எதாவது பண்ணியிருக்கேனா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்தப்பறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, நான் அவங்க எல்லாத்தையும் நல்லா என்டர்டெயின் பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு வீக் தானே, கொஞ்சம் செட்டில் ஆகிக்கலாம், இது செகண்ட் வீக் தானே பார்த்துக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஒரு நாள் வந்த முதல் நாள்லேருந்தே என்னோடய உழைப்பு ஃபுல்லாக போட்டிருக்கேன். 15 வாரம் நாமினேட் ஆயிருக்கேன். நான் கூட யோசித்தேன், ஒரு வாட்டி பாஸ் வாங்கிடலாம், ஒரு வாட்டி கேப்டன் ஆகிடலான்னா எதுவுமே நடக்கலை சார். கண்டிப்பாக கண்டினியூஸாக 15 வாரம் நாமினேட் ஆனேன். ஆனால் 15 வாரமும் போர் அடிக்காமல் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க சார். அந்த மக்களுக்கு நிஜமாக நன்றி. அதுக்கப்புறம் Pradeep Milroy sir, Milroy Peter sir, அவர் நான் ஒரு 19 வயசில் ஆங்கரிங் பண்ணணும்னு போய் நின்னேன். அப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க, நீ ஒரு மேடை பேச்சு கூட பேசுனது கிடையாது, நீ எப்படி ஆங்கரிங் பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. நான் போய் நேராக பிரதீப் சார் முன்னாடி போய் நின்றுட்டு எனக்கு ஆங்கரிங் பண்ணணும்னு சொன்னேன். இப்படி மேலேயும் கீழே பார்த்துட்டு பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டார். பண்ணிடுவேன்னு. உடனே கலக்கப்போவது யார் ஷோ கொடுத்தாரு. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்து அவரால் தான். அப்புறம் இன்னொன்று சொல்லணும் சார், நான் நினச்சேன் இந்த உலகம் ஜெயிக்கிறவன் பேச்சை மட்டும்தான் கேட்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஜெயிக்கிறவன் பேச்சை மட்டும் இல்லை, இந்த உலகம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவனோட பேச்சையும் கேட்கும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் எதுக்கு ஓடணும் அப்படிலாம், நான் வீட்டிலே இருந்திருக்கலாமே அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. பட் அப்படி இல்லை, எனக்காக ஓட்டு போட்ட மக்கள் இதுக்காக தான் ஓட்டு போட்டேன் நினைக்கிறதுக்காக நான் ஓடினேன். அதை நான் வெளியே வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோன்னு என்கிட்ட எல்லாரும் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். அதுக்கப்புறம் என்னோடய காம்படிட்டர்ஸ், கோ கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட ஸ்பீச். இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.